எல்லாரையும் நம்முடைய விவாத களங்களை சந்தித்து இந்த மாதிரி விவாதங்கள் மாத்திரம் இல்ல இந்த சமுதாயத்துக்கு எதிராக எத்தனை அவதூறு பிரச்சாரங்கள் நடத்தப்படுகிற சங் பரிவார கும்பல்களால் குண்டு வச்சபடி நம்ம மேல போடுறான் அவன் குண்டு வைக்கிறான் நம்ம பள்ளிவாசல்ல வந்து வைக்கிறான் அந்த பள்ளியை நம்ம மேல போடுறானே இதுக்கு நீங்கள் விவாதத்துக்கு அழைத்தீர்களா நாங்க அழைச்சோமே நாங்கள் ராமகோபாலனை அழைத்திருக்கிறோம் நாங்கள் இள கணேசனை அழைத்து இருக்கிறோம் இல்ல அவர் ரொம்ப இன்டலக்சுவல் அவர் வேணா வேறால் கூட்டிட்டு வாங்குறாங்க என்ன பண்றான்னு கேட்டா அவங்க தௌஹீத மாத்தினா கரெக்டா இருப்பாங்க அப்படின்னு பயப்படுற அளவுக்கு எல்லாம் ஆக்கி இருக்கிறாங்க யார கேக்குறோம் குண்டு வச்சது விவாதிக்கணுங்கிற தீவிரவாதிங்கறியா நீ வச்சு நான் வச்ச நான் விவரம் தெரியாது பேப்பர்லாம் அவங்க கையில இருக்குன்னு சொல்லி பொய்களை புழுகு மூட்டில அவித்து விட்டு பிற சமுதாய மக்கள் மத்தியில கசப்ப உண்டாக்க பாக்குறியா இங்க வாடா ஒவ்வொரு குண்டையும் யார் வச்சான்னு டிக்ளேர் பண்ணி சொல்லுவோம் ஆதார் தொடர்ந்து வரியா அப்படின்னு குண்டு வச்சது யாருன்னு விவாதத்துக்கு வாடா மாட்டேங்கிறான் பாபர் மசூதி வந்து கோயிலா இருந்துச்சு அதை இடிச்சு விட்டு பாபர் பள்ளியாசல கட்டினார்னு சொல்லிய மீடியாவில் சொல்லி முன்னாடி சொல்ல வர்றியா எங்க ஜமாத்து முன்னாடி விவாதிக்க வர்றியான்னு சொல்லி அதை கேட்ட வந்தாங்க இப்போவும் சேலஞ்ச் இப்போவும் சவால் இப்பவும் அந்த மாதிரி சங் பரிவார கும்பல் நாங்க தான் தீவிரவாதிங்க யார் தீவிரவாதி விவாதம் பண்ணுவோமா நாங்க தான் கொண்டு வச்சோம் யார் கொண்டு வச்சா விவாதம் பண்ணுவோமா பள்ளிவாசல இடிச்சு கோயில் இடிச்சாண்டு இடிச்சு பள்ளியாசல கட்டினாங்க அது உண்மையா பொய்யாண்டு விவாதிப்போமா இன்று இன்றைக்கு வரைக்கும் மார்க்க விஷயங்கள் மாத்திரமல்ல சமுதாயத்திற்கு எதிராக சுமத்தப்படுகிற களங்களை இருந்தாலும் வாடா ஒரு இயக்கம் இருக்குதா இல்ல போஸ்டர் அடிச்சு யாரோட ஒட்டலாம் ஆமா இது செய் நடவடிக்கை அதுக்கு வேண்டாம் நீங்க ஆளுக்கு நின்று சந்தித்து விவாத களத்துல சந்திக்க நம்ம தயாரா இருக்கிறோமா இந்த ஜமாத்து எப்பவும் தயாரா இருக்குது நாங்களாம் நீ கூப்பிட்டு இருக்கிறோம் இப்பவும் அறை ஓட சொல்றேன் அத்துமானிய வண்டாங்க கொண்டுவா இந்த ஜமாத்து வாதத்திலே அவர்களை முறியடிக்குமே நாம சத்தியத்தில் இருக்கிறோம் நாம அசத்தியத்தில் இருக்கல ராமகோபாலன்னு நேரடியாக ஏ சலாவுதீன் அவர்கள் நீங்க ஒழுங்கும் பேசுறீங்களே இது எங்க ஜமாத்தோட நேரடி வாத்துக்கு நீங்க வரீங்களா கேட்ட பொழுது மாத்தேந்து பின் வாங்கி ஓடி இருக்கிறார் ரிக்கார்டோட பின் டிவியில ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கிறது பின் வாங்கி ஓடி இருக்கு எதுக்கு சொல்றோம் அப்ப இந்த சமுதாயத்தின் மீது கலங்கங்கங்குமத்தம் வந்தா கூட நம்ம களத்தில் நிற்க வேண்டியிருக்கிறது எந்த ஒரு இருந்தாலும் பருந்துகள் காப்பாற்றுறதுக்கு தாய்கோழி எந்த மாதிரி பாடுபடுமோ அந்த மாதிரி இந்த மார்க்கம் இந்த குரானம் இந்த சமுதாயம் இந்த சமுதாயத்தினுடைய மானம் இந்த சமுதாயத்தின் பெண்கள் இந்த மார்க்கத்தினுடைய கொள்கை எதுக்கு எதிராக பாய்ந்து பிராந்த வந்தாலும் தாய் கோழிகளாக அவர்களை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு சமுதாயமாக ஒரு இயக்கமாக ஒரு ஜமாத்தாக அல்ல இந்த தமிழ்நாடு தௌதி ஜமாத்தை நமக்கு ஆக்கியிருக்கிறோம் அல்ல யாவது வைத்துக் கொள்ள வேண்டும் இதெல்லாம் யாராவது செஞ்சார்களான்னு பார்க்க வேண்டும் அதே மாதிரி